இப்போ துப்புரவு பணியாளர்ன்னு சொல்கிறாங்க, அவங்கள கௌரவிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் வந்து அதே வேலையில் தான் அவங்கள ஈடுபடுத்துறாங்க. மறுவாழ்வுன்றம்போது அவங்களுக்கு எதுனா ஒரு இந்த வேலை நீங்கள் ஏன் செய்யணும், எல்லாருக்குமே சமமானது, எல்லாம் செய்யட்டும், எதுனா ஒரு மறுவாழ்வு கொடுத்து அவங்கள வெளியே எடுக்கணுன்றது வந்து யாருக்குமே கிடையாது. இப்போ அதனால் நிறைய ஜனங்க வந்து பாதிக்கப்பட்டு, லென்ஸ் பாதிக்கப்பட்டு, மூச்சு திணறல் வந்து அதனால் அவங்கள வந்து கையெல்லாம் ஒரு மாதிரி ஆகிட்டு, இந்த மாதிரி புட மாதிரி இந்த மாதிரி அரிப்பு இதெல்லாம் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. அந்த குப்பை அள்ளும் போது அந்த பூச்சிங்க அதெல்லாம் ஏறும்போது அது ரொம்ப அருவருப்பான வேலை தான். இருந்தாலும் வந்து நம்ம மக்கள் வாழ் வாழ்வாதாரத்துக்கு வேறு வழி இல்லாதனால இதை செஞ்சுக்கிட்டே வராங்க. இந்த வ இந்த வந்து இந்த அவலம் வந்து மாறணும். மனித மனம் மனிதனே அள்ளுவது வந்து ஒரு அபலமான விஷயம். அது வந்து மாறணும். மாறிட்டு எத்தனையோ ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போது மெட்ரோ போகிறதுக்கெல்லாம் எவ்வளோ வசதி பண்ணியிருக்காங்க, நல்ல வசதி வாய்ப்புகள் எல்லாம் பண்ணுறாங்க. ஒரு சின்ன மிஷின் ஒன்று கண்டுபிடிச்சி அந்த மனுஷனை இறக்க விடாமல் அந்த மிஷின் வச்சு எடுக்கிறதுக்கு கவர்மெண்ட்டால் முடியாதா? அது வந்து கவர்மெண்ட் பண்ணிவிட்டு இந்த மக்களை காப்பாற்றுற வழியை பார்க்கணும் இல்லையா? அதுதான் நாங்கள் கேட்டுக்கிட்டு வரோம்.